இதில் சரியாக தெரியல. அந்த லைவ் ஃபோன் வந்ததுனால கட் ஆயிடுச்சு. நீங்கள் சேட் பண்ணுறதெல்லாம் எதுவுமே தெரியல. மூர்த்தி வாங்க, வணக்கம். சாப்பிட்லாம் வாங்க. சாப்பிட்டீங்களா? குருமூர்த்தி வாங்க, வணக்கம். இனிய மாலை வணக்கம். வந்து சாப்பிட்டீங்களா? தான் சாப்பிட்டுட்டே இருக்கேன், வாங்க சாப்பிட்லாம். பேசுறது கேட்குதா? சாப்பாடு இருக்குது, வாங்க சாப்பிட்லான்னு தான் சொன்னனே. வாங்க சாப்பிட்லாம். உங்ககிட்ட பேசிக்கிட்டே இல்லைங்க பாருங்க, தோசை ஒன்று தீஞ்சே போயிடுச்சு. ஒரு தோசை வேஸ்ட்டாக போயிடுச்சுப்பா. தெளிவாக தெரியவில்லையா தியா? நல்லா தெளிவாக தெரியல. என்னடா அஜீஸ்? யார் அது? அஜீஸ் அது யாருடா? தோசை தான் சுட்டேன், அதுதான் சாப்பிட்ருக்கேன். பேபி நல்ல பண்ணி எங்கே கிடைக்கும்? பேபியெல்லாம் கிடைக்காது. லைவ்ல இருக்கிறீங்க, லைக் போட்டுட்டு பாருங்க, அப்புறம் சேட் பண்ணுங்க. என்ன ஆச்சு, ஞாபகம் இருக்கிறதா? நான் பிரகாஷ் காங்கேயம், ஞாபகம் இருக்கிறது. பிரகாஷ் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
கிளார் அடிக்குது, கிளார் அடிக்குதா என்னங்க? ஐயோ, ஒவ்வொரு பிரச்சனையாக வருது எனக்கு. போங்க. இருங்க. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டீங்களா? சரி சரி. என்ன சாப்பாடு? இப்போ எப்படி தெரியுது? எப்படிங்க இவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே இருக்கிறது? பேபி உனக்கு தோசை தான் வீணாக போயிடுச்சு. என்ன பேர்? இப்படியெல்லாம் சொன்னால் எப்படி பெரிய சாமி? லைவில் இருக்கிறீங்க, லைக் போட்டுட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? நாமக்கல் மாவட்டம். நல்லா இருக்கிறேன், சாப்பிட்டுட்டே இருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். கமலேசி காரமாக வேற இருக்குதே, தண்ணி வேற மோந்துட்டு வராம வந்துட்டு. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி. சரியா? இன்று மிக்க அழகு. இன்னைக்கு தான் அழகா இருக்குண்ணா. அப்போ இதுக்கு முன்னாடி அழகா இல்லையா? பிரகாஷ், என்ன பிரகாஷ் இப்படி சொல்லிட்டீங்களே? டே அஜீஸு, உனக்கு மட்டும் எங்கேருந்து தான் இப்படியெல்லாம் தோணுமோ தெரியாதுல்ல. உன்னையெல்லாம் அடக்கிறதுக்கு ஆள் இல்லைடா. கரெக்டா சொன்னதை? அடக்கிறதுக்கு ஆள் இல்லை உனக்கு.
நான் உங்கள் வீட்டுக்கு வந்து விட்டேன். எப்போ வந்தீங்க எங்கள் வீட்டுக்கு? எங்கள் வீட்டுக்கு எப்போ வந்தீங்க? சரி வாங்க. உங்களையெல்லாம் எல்லாம் எப்படி பார்க்க வச்சு. அப்புறம் பசிக்குது இல்லை, அப்புறம் நான் சாப்பிடாம என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நீங்களாம் சாப்பிட்டு வந்துட்டீங்க. நீங்கள் சாப்பிட்றது எனக்கு தெரியாது, நான் சாப்பிட்றது உங்களுக்குலாம் தெரியுதா? கேமரா அப்படின்னா ஆஃப் பண்ணிட்டா? ம். அப்படியா ஜிசே? அடங்கியே இருந்தா அடங்கி தான் ஆகணும். உங்கள் பேர் என்னன்னு கேட்டேனே, சொன்னியா? ஏன் சொல்லலை? அஜீஸுங்கிறது உன் பையன் பேர் தானே. உன் பேர் என்னன்னு சொல்லு. பேர் கேட்டால் ஏன் சொல்ல மாட்டேங்கிற? கதவை திறக்க வேணும். கதவை திறந்துதான் இருக்கு. அங்கே தெரியுதா இல்லையா? பிரகாஷ் தெரியுதா இல்லையா? ஈஸி சம்பட். ஹாய் பரமத்தி, வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு குழந்தை எத்தனை? ரெண்டு பசங்க பிரகாஷ், ரெண்டு பசங்க. பைத்தியம் என் பேரு தான். ஆனாடா பைத்தியம், உண்மை சொல்லுடா. அது உன் பையன் பேர் தான் எனக்கு தெரிஞ்சிருச்சு. சொல்லு, உண்மை சொல்லு. உன் பேர் என்னன்னு சொல்லு. என்னது?
அடிச்சேன் காது கேட்காம போயிரும். ம். நீ அடிக்கிற வரைக்கும் என் கையை என்ன பூ பூத்துட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறியா? திருப்பி நான் அடிச்சிருவேன் பார்த்துக்கோ. யார்கிட்ட? பேருக்கு என்ன சொல்ல மாட்டேங்கிறேன். நீ சாப்பிடாமல இருப்ப, இவ்வளோ நேரம் சாப்பிட்டுக்கோ. நான் தான் தீனி பண்ணாருமா? கறி சாப்பிட்றியா? நாட்டுக்கோழி சாப்பிட்றியா? இங்கே சாப்பிட்றது ரொம்ப மெதுவாக சாப்பிட்றீங்க. தோசைக்கு வலிக்காத போது. தோசைக்கு வலிக்க தான் செய்யும். சரி, நான் கேமரா ஆஃப் பண்ணுறேன். கறி வேறு சாப்பிடணும். இது வேறு கொஞ்சம் எலும்பாக இருக்குது. முன்னாடியெல்லாம் சாப்பிட்டா அப்புறம் எனக்கு வயிறு தான் வலிக்கும். காக்குது, தண்ணியாவது போய் குடிச்சிட்டு வரேன். பைத்தியக்காரன் லூசாடா நீ. பேர் கேட்டால் சொல்ல மாட்டேங்கிற, மற்றது எல்லாமே பேசு. காலமாக போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். காக்கு. காரமாக இருக்குது சாமி. கேமரா ஆன் பண்ணா நல்லா இருக்குது. அப்படியே சாப்பிடுங்க. எனக்கு வயிறு வலிக்கிறதுக்கா? காமராஜ் வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா காமராஜ்? கறி சாப்பிட்றதுக்கு வழி இல்லை எனக்கு இப்போ. உங்களை பார்த்துட்டு இருந்தால் நான் எப்படி தான் சாப்பிட்றது போங்க.
உனக்கு என்ன பிரச்சனை? என்னதான் பிரச்சனை? என்ன பிரச்சனை? இது என்னது இப்படி தெரியுது? இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. சரியா? எல்லாம் பைத்தியம் பிடிச்சிட்டு இருக்குங்க. இந்த பைத்தியத்தையெல்லாம் தெரிய வைக்க முடியாது. இல்லையா? விடுங்க, வயிறு வலிச்சா பரவாயில்ல, பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருந்தால் போய். அந்த அளவுக்கு வந்துட்டீங்க. வயிறு எனக்கு தான் வலிக்குது, உங்களுக்கா வலிக்குது? லைவ்ல இருக்கிறவங்க லைக் போட்டுட்டு சேட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க சாப்பிட்லாம். கேமரா ஆஃப் பண்ணிட்டு சீக்கிரம் சாப்பிட்ருவேன். கம்முன்னு சாப்பாடே போட்டுருக்கலாமாட்டிருக்குது. தோசை சாப்பிட்றதுக்கு. நான் இப்போ என்ன சொன்னேன் அஜீஸ்? நான் என்னடா சொன்னேன்? உன்னோட இந்த பையன்கிட்ட. மணிவேல் வாங்க, வணக்கம். என்ன தேதியா? என்ன தேதினா? நைட்டா? நைட்டு எத்தனை மணிக்குன்னு தெரியல லைவ் போடுறதுன்னு. டைம் இருந்தால் போடுறேன், இல்லைன்னா இல்லை. நம்ம எடுத்து தான் தெரிகிறது. நல்லா இருக்காது. ம்.
இப்போ தெரிகிறதா? எவ்வளோ நேரம் நிற்கிறது? கால் வேறு வலிக்குது. இன்னும் கொஞ்சம் இன்னும் எப்படி கொஞ்சம் மேலே உட்காருது? நின்னா தான் உட்காரலாம் முடியாது இதுக்கு மேலே. இங்கே வந்து முன்னாடி இங்கே டேபிள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறனா இல்லையா? அஜித் இருக்கிறியாடா? லைவ்ல இருக்கிறியா? வெளியில் போயிட்டியா? டைம் நாளைக்கு 2:30 ஆகுதா? லைவ்ல இருக்கிறையா இல்லையா? ராஜேந்திரன் வாங்க, வணக்கம். சூப்பர் சூப்பர், இப்போ தான் நல்லா இருக்கு. சாப்பிட்டியா? இல்லை, என்ன சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட்டுட்டே இருக்கிறேன். அஜீஸ் இருக்கிறையா இல்லையான்னு கேட்டேன் லைவ்ல. பேச மாட்டியா? அவ்வளோதானா? எனக்கு ஒரு என்னது மணிவேல்? சரவணகுமார் வாங்க, வணக்கம். அதெல்லாம் முடியாது மணிவேல்.
எப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு பாருங்க. கேமரா பண்ணிட்டு இருக்கு. அதெல்லாம் முடியாது தமிழரசன். லைவ்ல இருக்கிறீங்க, லைக் போட்டுட்டு செக் பண்ணுங்க. லைக் போட்டுட்டேன். ஓகே, நன்றி தமிழரசன். மனைவியில் போகும்போது ஓவரா பேசுறீங்க. மனைவியில் போகும்போது ஓவரா பேசுறீங்க. விஜயகுமார் அண்ணா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டேன், எதுவும் பதிலே சொல்லல. என்ன 100 லட்சமா 100 ரூபாயா தான் இருக்கு. உங்ககிட்ட எவ்வளோ இருந்துட்டு போகுது, எனக்கு என்னன்னா. விஜயகுமார் அண்ணா ஏன் நான் பேசுறது கேட்கலையா?
ஓகே, மீண்டும் இரவு சந்திப்போம். போயிட்டு வருகிறேன்.